தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நேரடி கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வருது. அதில் தற்காலிக பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் ஆட்கள் தேவைன்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் தேர்வு செய்யப்படும் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பட்டியல் எழுத்தர் 100, உதவுபவர் 100, காவலர் 100. ஆனால் தேவைப்படும் பணியாளர்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தருக்கு 20, பருவகால உதவுபவருக்கு 20, பருவகால காவலருக்கு 20. இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பட்டியல் எழுத்தருக்கு பிஎஸ்சி அறிவியல் விவசாயம் மற்றும் இளங்கலை பொறியியல் முடிச்சிருக்கணும். பருவகால உதவுபவருக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். பருவகால காவலருக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன சுழற்சி அடிப்படையில் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட ஊதியம் கொடுத்துருக்காங்க. எழுத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5285 ரூபா ப்ளஸ் டிஏ அகவிலைப்படி மற்றும் ஒரு நாளுக்கு போக்குவரத்து படி 120 ரூபா சொல்லியிருக்காங்க. அடுத்தது உதவுபவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5218 ப்ளஸ் டிஏ மற்றும் போக்குவரத்து படி 100 ரூபா. அடுத்தபடியாக காவலருக்கு 5218 ப்ளஸ் டிஏ போக்குவரத்து படி 100 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த நபர்கள் மற்றும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் கூட உரிய சான்றிதழ்களோட இங்கே கொடுத்துருக்க முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க. மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி 8 என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை 31 மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க.